ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, யார் இந்த கருப்பனிடத்தில் உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த கருப்பனின் வாக்கானது கண்ணில் படும். அவர்களால் மட்டுமே இந்த வாக்கினை முழுமையாக கேட்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்கினை நான் முழுமையாக கேட்கச் சொல்வதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், என் பிள்ளைக்கு எதிராக சில பேர் சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சதியானது வெற்றியடைய வேண்டுமென்று இந்த கருப்பனிடமே வந்து வழி கேட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளைக்கா நீங்கள் சதி செய்கிறீர்கள்? அதுவும் என்னுடைய உதவி வேண்டுமென்றா கேட்கிறீர்கள்? இதை என் அன்பு பிள்ளையிடம் தெரிவிக்க வேண்டும் என்று நான் இன்று உன்னிடம் வந்து அனைத்து விஷயத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை நீ கேட்கிறாய் என்றால் நிச்சயமாக முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் என் தங்கமே, கொஞ்சம் உஷாராக நீ இருக்க வேண்டும். இன்னும் ஒரு வார காலகட்டத்தில் ஒரு சில நபர்கள் உன்னை தேடி வரலாம். அல்லது நீ வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதிலிருந்து உன்னுடைய பதவியை விலக்கி அவர்கள் அந்த பதவியில் உட்காரலாம். அல்லது உனக்கு செய்வினைகள் செய்து உன் வாயை கட்டி உனக்கு ஆபத்தான சில விஷயங்களை செய்யலாம். அதனால்தான் சொன்னேன், உனக்கு பின்னால் சூழ்ச்சி நடக்கிறது என்று. நான் சொல்வதை உன் இல்லத்தில் உடனடியாக நீ செய்துவிட வேண்டும். இப்பொழுது உன்னை எச்சரிக்கைப்படுத்தவும் நீ கவனமாக இருக்கவும் நான் சொல்வதை கேட்டு உன் இல்லத்தில் இதை செய்துவிட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து அத்தனையும் நீ காப்பாற்றிக் கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. ஒரு சில நபர்கள் உன் பின்னால் சூழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த நபர்கள் உன்னுடைய வேலையில் சில விஷயத்தை செய்து அந்த வேலையில் உன்னை அமர வைக்காமல் அவர்கள் அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்று கெட்ட எண்ணத்தோடு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில நபர் உன் உறவை அவர்களுடைய உறவாக மாற்ற வேண்டும் என்றும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக உன்னுடைய உறவை நிரந்தரமாக பிரிக்க வேண்டும் என்றும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ காலமெல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டும் என்றும் இனி சேர்ந்து வாழக்கூடாது என்றும் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இது போன்ற கொடுஞ்செயல்களை எல்லாம் செய்யக்கூடிய நபர்கள் யார் தெரியுமா? உன்னுடன் இருந்து கொண்டு உன்னுடைய பணத்தையும் சொத்தையும் அபகரிக்க வேண்டும் என்று சில சூழ்ச்சிகள் செய்கின்றார்கள். அது வேறு யாரும் அல்ல, உன்னுடைய உறவினர்கள்தான். அவர்கள் செய்வினைகள் செய்து உன் கதையை முடித்து விட்டால் அதன் பிறகு உன்னுடைய சொத்துக்களை அனுபவிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். யாரேனும் காரணம் கேட்டால் நீண்ட நாட்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஏதோ நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்து விட்டார் என்று சப்பை கட்டு கட்டி உன் கதையை முடிக்க பார்க்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, இதில் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். அதனால் ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், கெடுதல் செய்பவர்கள் அனைவரையும் உன் கண்ணில் நான் ஏற்கனவே காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பன் தீயவர்களையெல்லாம் அடையாளம் காட்டி கொடுத்த பிறகு நீ அவர்களை அடையாளம் கண்டு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இனி நிரந்தரமாக எந்த உறவும் வேண்டாம் என்று விரட்டி அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டாயல்லவா? இப்பொழுது செய்வினைகள் செய்து உன் கதையை முடிக்க வேண்டும் என்று சதி செய்கிறார்கள். எனவே என் தங்க பிள்ளையே, நீ மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு வாரத்தில் தினந்தோறும் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவும் அவர்கள் தயாராக இருப்பார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, அவர்களை ஒருபோதும் நீ நம்பிவிடாதே, மன்னித்தும் விடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் மாயம் செய்து உன் வாழ்க்கையை மாயமாக்க மன்னிப்பு கேட்கிறார்கள் என்பதை மறவாதே. என் தங்கமே, இன்னும் ஒரு வாரத்திற்கு யாரெல்லாம் உன்னை ஏமாற்றியவர்களோ, யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்தவர்களோ, அது மட்டுமல்லாமல் நானாக உனக்கு காட்டி கொடுத்தவர்களோ உன்னிடத்திலே வந்து உனக்காக வேண்டி வந்தேன், இந்த கயிறை கட்டிக்கொள், எலுமிச்சம்பழத்தை கொடுத்தாலோ இதை சாப்பிடு, உனக்காக கோவிலிருந்து வாங்கி வந்தேன், சாமி பிரசாதம், இதை வீட்டில் வைத்துக்கொள் என்று உன்னிடமோ அல்லது உன்னுடைய குழந்தைகளிடமோ வீட்டில் யாரிடமோ கொடுத்தால் அதை உடனே வாங்கிவிட வேண்டாம். இவர்கள் மாறிவிட்டார்கள், இவர்கள் திருந்து விட்டார்கள் என்று இவர்களை என் தங்க பிள்ளையே நீ நம்பி மோசம் போய்விடாதே. அப்படி நம்பிவிட்டால் நிச்சயம் மிகப்பெரிய ஆபத்தில் நீ மாட்டி விடுவாய். இந்த அப்பன் சொல்வது உன்னுடைய செவிகளுக்கு சில சமயங்களில் எட்டாது. ஏனென்றால் அவர்கள் செய்த மாயங்கள் அப்படி. அந்த மாயங்கள் எல்லாவற்றையும் நீ மீண்டு வர வேண்டுமென்றால் இந்த கருப்பனை முழுமையாக நம்ப வேண்டும்.
இதை எல்லாவற்றையும் மீறி நீ அந்த மாயையில் சிக்கிக் கொண்டால் இந்த அப்பன் கூட உன்னை அவ்வளவு சீக்கிரத்தில் மீட்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் சொன்னதை ஆரம்பத்திலேயே நீ கடைபிடித்து விட்டாய் என்றால் நீ நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். எந்த ஒரு மாயையிலும் நீ சிக்கிக்கொள்ள மாட்டாய். இது இந்த கருப்பனின் சத்திய வாக்கு என்பதை நீ மறந்து விடாதே. உடனடியாக நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ அல்லது பஞ்சமி நாட்களிலோ இந்த கருப்பனின் புகைப்படத்தை நீ வீட்டிலே மாட்டி வைக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு பரிசோதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. பல பிரச்சனைகள் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. உன்னை ஏமாற்றியவர்கள், உனக்கு துரோகம் செய்தவர்கள், உன்னிடத்தில் பொய்யாக நடிப்பவர்கள் எல்லாம் நீ அடையாளம் கண்டு அவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்திருக்கிறாய் அல்லவா? அதனால் அவர்களால் சில செய்வினைகள், சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதிலிருந்து நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் உன் இல்லத்தில் எந்த ஒரு செய்வினையும் எந்த ஒரு தீய சக்தியும் நுழையக்கூடாது என்றால் அது வருவதற்கு முன்பே அதை தடுத்து விட வேண்டும் அல்லவா? இந்த கருப்பனுடைய புகைப்படத்தை உன்னுடைய வீட்டிலே நீ மாட்டி வைக்கும் பொழுது என்னுடைய கோர பார்வையால் தீய சக்திகளும் செய்வினைகளும் எரிந்து சாம்பலாகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேல் அது உள்ளே நுழைந்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏனென்றால் அதனுடைய தீய சக்தி என்னுடைய கோர பார்வையால் பஸ்பமாகிவிடும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தீய சக்தியிலும் இனி என்னை தாண்டி உள்ளே வராது என்பதையும் நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். உனக்குள்ளேயும் அந்த தீய சக்திகள் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. என்னுடைய புகைப்படத்தை உடனடியாக வாங்கி கொண்டு வந்து உன்னுடைய வீட்டின் வாசலில் வலது புறமாகவோ அல்லது வாசல் கதவிலோ மாட்டி வைக்க வேண்டும். சிறியதாக இருந்தால் கூட போதும். அதற்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது பஞ்சமி நாட்களில் மஞ்சள் குங்குமத்தை வைத்து சிவப்பு மலர்களால் பூஜை செய்து வர வேண்டும். அதனுடைய சக்தியால் எந்த ஒரு கெட்ட சக்தியும் உன் இல்லத்தில் நுழைய விடாமல் நான் உன்னை காப்பேன். உன்னுடைய குடும்பத்தையும் காப்பேன் என்பதை மறந்து விடாதே. யாரையும் உன்னிடத்திலே நெருங்க விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது உனக்கு நினைவிருக்கட்டும். நினைவு இருந்தால் மட்டும் போதாது. நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிவிட்டேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.